ஹலோ விவஸ், Siragadikka Aasai new promo Rohini அப்பப்போ இது மாதிரி பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரோகிணிக்கு பேய் தான் பிடிச்சிருக்குன்னு மனோஜ் வந்து அவங்களுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அம்மா நைட்டில் ரோகிணி பக்கத்தில் என்னால் படுக்க முடியலம்மா, படுக்கணுன்னாலும் எனக்கு பயமாக இருக்குமா, என்னால் முடியல. சரிடா மனோஜ், நீ ஃபீல் பண்ணாத. அம்மா நான் ஃபீல் பண்ணக்கூடாதுன்னா தயவு செஞ்சு வந்து அவளை பேய் ஓட்டணுன்றாங்க. சரி பேய் ஓட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து பேய் ஓட்டுறதுக்காக எல்லா அரேஞ்ச்மெண்ட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. நீ ஏன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுற மனோஜ், பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பேய் ஓட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க ரோகிணியை. ரோகிணி ஆண்டி எனக்கு ஒன்றும் இல்லை, நைட்டில் நீ பண்ணுற டார்ச்சரில் என் புள்ளெல்லாம் தூங்க மாட்டேங்கிறா, அதனால பேய் ஓட்டுறது சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா பேய் ஓட்டுறதுக்காக எல்லா ஏற்பாடுகளுமே பண்ணிட்டு இருக்காங்க. கோலமெல்லாம் போட்டு அந்த கோலத்துக்கு சென்டரில் ரோகிணி உட்கார வச்சு பயங்கரமாக ஜாட்டையோட அடி அடிச்சிட்டு இருக்காங்க. ஜாட்டையில் அடிக்கிற அடியில் ரோகிணிக்கு அந்த அளவுக்கு பெயினாக இருக்கு. ஐயோ அம்மா முடியல அப்படின்னு சொல்லிட்டு வலியில கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கொஞ்சம் பொறுத்துக்கு ரோகிணி, ஏன்னா உடம்பு மேலே இருக்க பேய் போகணுன்னா இப்படி தான் பண்ணி ஆகணும் அப்படின்றாங்க. ஆண்டி எனக்கு பேய் பிடிக்கலன்னு தானே சொல்லிட்டு இருக்க, பேய் பிடிக்கிறதுனால தானே இப்படியெல்லாம் நீ பண்ணிட்டு இருக்க அப்படின்றெல்லாம் சொல்லுவாங்க. பேய் ஓட்டுறதுக்காக அடி அடி நடிச்சிட்டு இருப்பாங்க. ரோகிணி அந்த அடிக்கிற அடியிலேயே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இதெல்லாம் மறைஞ்சிட்டு பார்த்துட்டு இருக்க மீனாக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. பயங்கரமா சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.